வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா பிளட் பேங்க்கு. கிட்டத்தட்ட செர்பியா வந்து ஆறு மாதம் ஆச்சு ஒன்றும் பிளட் டொனேட் பண்ணாமல் இருக்கோம். இந்தியாவில் இருக்கும்போது மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நான் பிளட் கொடுத்துட்ருந்தேன். இப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. இந்த வீடியோ வந்து பிளட் கொடுக்குறதா எப்படின்னு பார்ப்போம். நீங்கள் ஒரு செர்பியாவில் வந்து பிளட் டொனேட் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்றது இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இது மாதிரி ஒரு ஃபார்ம் தந்துடுவாங்க நண்பா. இதை ஃபில் பண்ணலாம் ஃபஸ்ட்டு நம்ம. நண்பா, இந்த ஃபார்மை நம்ம ஃபில்லப் பண்ணிட்டு இதில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து உங்களோட பாஸ்போர்ட் நம்பர் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க, அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, இதெல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டு உங்களோட சிக்னேச்சர் போட்டு பேக் சைடு வந்து நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் இங்கே நர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
Tamo kod njih.
A odakle su oni iz?
Where are you from? He, he. He is more than two.
நண்பா, செர்பியாவில் பெல்கிரேடில் நம்ம பிளட் டொனேட் பண்ணலான்னு வந்தோம். ஆனால் மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் இயர் இங்கே இருந்தால் மட்டும்தான் பிளட் டொனேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பிளட் டொனேட் பண்ண முடியல. ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறம் பிளட் டொனேட் பண்ண இங்கே வருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்தியன்ஸாக இருந்தாலும் சரி, ஃபாரினர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் செர்பியாக்குள்ளார வந்துட்டு மினிமம் ஒன் இயர் அந்த டிஆர்சி கார்டு வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து பிளட் டொனேட் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். Bye, take care. நண்பா, நீங்கள் செர்பியாவில் பிளட் டொனேட் பண்ணிங்கன்னா இது மாதிரி தான் கையில் பெருசாக கட்டை போட்டு இது மாதிரி ஒரு ப்ரெட்டை கொடுத்துருவாங்க.